ஒரு சிறிய ஆர்வமுள்ள பூனை ஒரு பெரிய மென்மையான நாய் வேலியில் அமர்ந்திருப்பதை கவனிக்கும்போது அமைதியான வெயில் நிறைந்த சுற்றுப்புறத்தை ஆராய்கிறது. அவர்கள் ஒருவரையொருவர் பார்த்து கொள்கிறார்கள். நாய் அதன் வாலை ஆட்டுகிறது, நண்பர்களை உருவாக்க வேண்டும் என்று நம்புகிறது. ஆனால் பூனை அதன் முதுகில் வளைகிறது, இன்னும் எச்சரிக்கையாகவும் அறிமுகமில்லாத விலங்குகளிடம் எச்சரிக்கையாகவும் இருக்கிறது. நாய் உற்சாகத்தில் சிறிது துள்ளுகிறது, நட்பு விளையாடு சைகையில் வணங்குகிறது. பூனை தன் தலையை சாய்த்து குழப்பமாக ஆனால் ஆர்வத்துடன், பின்னர் நாயின் வாலை அசைக்கும் ஒரு சிறிய தயக்கத்துடன் ஸ்வைப் செய்கிறது. பூனை ஒரு விளையாட்டுத்தனமான வேகத்தில் ஓடுகிறது. நாய் மெதுவாக பின்தொடர்கிறது. அவர்கள் பூங்கா வழியாக துரத்தும் விளையாட்டை தொடங்குகிறார்கள். பூனை புதர்களைச் சுற்றி வளைத்துக் கொண்டு நாய் மகிழ்ச்சியுடன் பின்தொடர்கிறது. திடீரென்று மழை பெய்யத் தொடங்குகிறது. நாயும் பூனையும் ஒரு பெரிய மரத்தடியில் பதுங்கிக் கிடக்கின்றன. பலத்த இடிமுழக்கம் பூனையை பயமுறுத்துகிறது. அது நடுங்குகிறது. நாய் இதை உணர்ந்து பூனையின் முதுகில் ஆறுதல் தரும் பாதத்தை வைத்து அதை அமைதிப்படுத்துகிறது. மழைக்குப் பிறகு தேய்ந்து போன டென்னிஸ் பந்தை கண்டார்கள். அவர்கள் பந்தை அவர்களுக்கு இடையே அனுப்புகிறார்கள். ஒவ்வொருவரும் விளையாட்டை அனுபவிக்கிறார்கள். குறும்புக்கார பூனை ஒரு புதருக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு நாயை கேலி செய்ய முடிவு செய்கிறது. நாய் சுற்றி பார்க்கும்போது பூனை ஆச்சரியத்துடன் துள்ளி குதித்தது. இருவரும் வெடித்துச் சிரித்தனர். பூனை சிரமமின்றி ஒரு மரத்தின் மீது ஏறி விளையாட்டாக மேலே இருந்து நாயை கேலி செய்கிறது. சோர்வுற்று அவர்கள் ஒரு மரத்தடியில் ஓய்வெடுக்கிறார்கள். அங்கு நாய் தனது கிண்ணத்தில் இருந்து சிறிது உணவை வழங்குகிறது. சிறிது யோசனைக்கு பிறகு பூனை ஏற்றுக்கொள்கிறது. நாய் மற்றும் பூனை ஒரு சாகசத்திற்கு செல்ல முடிவு செய்கின்றன. தெருவில் அருகருகே நடந்து முகர்ந்து பார்த்தல் மற்றும் புதிய காட்சிகள், ஒலிகள் மற்றும் வாசனைகளை கண்டறிகின்றன. அவர்கள் ஒரு ஆழமற்ற ஆற்றை அடைகிறார்கள். அங்கு நாய் ஆர்வத்துடன் அலைகிறது.
ஆற்றங்கரையில் விளையாடும்போது பூனை வழுக்கி சேற்று குட்டையில் முடிகிறது. நாய் தயவு செய்து பூனைக்கு வெளியே உதவுகிறது. அதன் ரோமத்திலிருந்து சிறிது சேற்றை நக்கி சைகையால் பூனையை தொடுகிறது. மாலை விழும்போது அவர்கள் ஒரு சிறிய நெருப்பை கண்டுபிடித்து அதனருகில் அமர்ந்து அரவணைப்பில் மூழ்குகிறார்கள். அவர்கள் பயப்படாத ஒரு ஆர்வமுள்ள அணிலை சந்திக்கிறார்கள். ஒரு ஆர்வமுள்ள ரக்கூன் நெருங்கி வந்து பூனையை திடுக்கிட வைக்கிறது. நாய் விரைவாக உள்ளே நுழைந்து ரக்கூனை பயமுறுத்துவதற்காக குரைத்து பூனை பாதுகாப்பாகவும் நன்றியுடனும் உணர வைக்கிறது. நாயும் பூனையும் வீட்டிற்குச் செல்ல முடிவு செய்கின்றன. நில ஒளியில் அருகருகே நடந்து வீட்டிற்கு திரும்பி அவர்கள் ஒரு வசதியான படுக்கையில் ஒன்றாகச் சுருண்டு கிடக்கிறார்கள். நாய் பூனையின் பக்கத்தில் தலையை வைத்துக்கொண்டு இருவரும் பாதுகாப்பாகவும் அன்பாகவும் உணர்கிறார்கள். அவர்கள் தூங்கும்போது அவர்கள் இருவரும் அதிக சாகசங்களை கனவு காண்கிறார்கள். வயல்களில் ஓடுவது, மரங்களில் ஏறுவது மற்றும் ஒன்றாக ஆராய்வது. அவர்களின் கனவுகள் எதிர்காலத்தில் அவர்கள் பகிர்ந்து கொள்ளப் போகும் மகிழ்ச்சியான தருணங்களை காட்டுகின்றன. நன்றி.